இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னோட அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் தியானத்துக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 43வது அதிகாரம் 4வது வசனம். நீ என் பார்வைக்கு அருமையானபடியினால் கனம் பெற்றாய், நானும் உன்னை சிநேகித்தேன். ஆதலால் உனக்கு பதிலாக மனுஷர்களையும் உன் ஜீவனுக்கு ஈடாக ஜனங்களையும் கொடுப்பேன். நீ என் பார்வைக்கு அருமையானபடியினால் கனம் பெற்றாய், நானும் உன்னை சிநேகித்தேன் என்று தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார். எல்கானா அன்னாளை பார்த்து, 10 குமாரரை பார்க்கிலும் நான் உனக்கு அதிகம் அல்லவா, நான் உனக்கு விசேஷமானவன் அல்லவா என்று அவளை ஆற்றி தேற்றினான். பெத்லகேம் ஊர் பெண்கள் ரூத்தை குறித்து நகோமியிடம், 7 குமாரரை பார்க்கிலும் உனக்கு அருமையா இருக்கிற உன் மருமகள் உன் ஆத்துமாவுக்கு ஆறுதல் செய்கிறவனும் உன் முதிர் வயதில் உன்னை ஆதரிக்கிறவனுமாகிய ஆண் பிள்ளையாகிய ஓபேத்தை பெற்றெடுத்தாளே என்று வாழ்த்தினார்கள். தேவன் நம்மேல் வைத்த அவருடைய கிருபை அருமையானது. அவர் நமக்களிக்கும் அவருடைய ஆலோசனைகளும் அருமையானவைகள். நாம் ஒவ்வொருவருடைய ஜீவனும் தேவனுடைய பார்வையில் அருமையானது, விலையேறப்பட்டது. தேவனுடைய சிருஷ்டிப்புகளிலேயே மிகவும் அருமையானது, மகுடம் போன்றது மனிதன்தான். தம்முடைய சாயலின்படியும் தம்முடைய ரூபத்தின்படியும் உருவாக்கப்பட்ட மனிதனோடு கூட தேவன் அனுதினமும் பேசினார், உறவாடினார். அந்த உறவில் விரிசல் ஏற்பட்ட போது பிசாசானவன் அந்த உறவை துண்டிக்க நயவஞ்சமாக செயல்பட்டதை அறியாத மனிதன் தேவனுடைய கட்டளையை மீறினதுனால, தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் அவரை நம்பாமல் போனதுனால தேவனோடு உள்ள உறவை அவன் இழந்தான். இந்த இழந்து போன உறவை மீண்டும் புதுப்பித்துக் கொள்ள தேவன் விரும்பி மனிதனை வெளியேற பெற்றவனாக தம்முடைய பார்வையிலே அருமையானவனாக நினைத்ததுனால, அதாவது தம்முடைய ஒரே பேரான குமாரனை பார்க்கிலும் மனிதர்களாகிய நம்மை அவர் அதிகமாக நேசித்ததுனால நம்முடைய ஜீவனுக்கு ஈடாக தம்முடைய குமாரனுடைய ஜீவனை கொடுக்க முன்வந்தார். குமாரனும் பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றுவதற்காக மனித குலத்தை நேசித்ததன் விளைவாக தம்முடைய ஜீவனை கொடுத்து நம்முடைய ஆத்துமாவை கர்த்தர் மீட்டுக் கொண்டார். நம்முடைய ஆத்துமா மீட்பு அருமையானது. ஒருவரும் நம்முடைய ஆத்துமா அழிந்து போகாதபடி அதற்கான மீட்கும் பொருளை தேவனுக்கு கொடுக்க முடியாது. கர்த்தர் நம்மை நேசித்ததுனால அவருடைய பார்வைக்கு நாம் அருமையானதாக வெளியேறப்பட்டவர்களாக காணப்பட்டதுனால நம்மை நேசித்ததன் விளைவாக நமக்காக நமக்கு ஈடாக அவருடைய ஜீவனை கர்த்தர் கொடுத்தார். ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, எங்களை படைத்தவரே, எங்களுக்காக ஜீவனை கொடுத்து எங்களை மீட்டு கொண்டவரே, உம்முடைய பார்வையிலே எங்களை கனம் பெற்றவர்களாக வெளியேற பெற்றவர்களாக நீர் நினைத்ததுனால உம்முடைய ஒரே பேரான குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை எங்களுக்காக கொடுத்து எங்களுடைய ஆத்துமாவை மீட்டு கொண்ட தயவிற்காக நன்றி செலுத்துகிறோம். அழிவுள்ள வஸ்துக்களான வெள்ளியினாலும் பொன்னினாலும் மீட்கப்படாதபடி குற்றமில்லாத மாசற்ற ஆட்டுக்குட்டியாகிய கிறிஸ்துவின் விலையேற பெற்ற இரத்தத்தினாலே எங்களை மீட்டுக் கொண்ட தயவிற்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களுடைய படிப்பு, பட்டம், பதவி, எங்களுடைய சுய முயற்சியினால பெற்றுக்கொள்ள முடியாத இந்த ஆத்தும மீட்பை, இந்த ரட்சிப்பை எங்களுக்கு கர்த்தர் அருளி செய்த தயவிற்காக நன்றி செலுத்தி உம்முடைய கரங்களுக்குள்ளாக எங்களை அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.